இந்த வருடத்தில் வருகின்ற 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சி மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க காத்திருக்கு?
குருவும் சனியும் கேந்திரத்தில் இருக்காங்க. அப்ப இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. மேஷ ராசினாலே அது போர் கிரகம் செவ்வாய். அதனாலதான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம்னா பயந்துக்கிறாங்க. இவங்க என்னன்னா திடீர் திடீர் டென்ஷன் ஆயிடுவாங்க. மற்றவங்களை பார்த்து அது மாதிரி ஆகணும்னு நினைக்கக்கூடாது. மேஷராசி குழந்தை ஒரு வீட்டில் பிறந்த உடனே அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, பூமி வாங்கி வச்சா அந்த பொண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் அபரிமிதமான யோகம்.
மேஷ ராசியில இருக்க பெண்கள் எந்த விஷயத்த செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இது வெற்றிங்க ஐயா.
அவங்க வெற்றி பெறணும்னா ஒரே விஷயத்தான், முருகன் தான், சஷ்டி கவசம் தான். ரிஷபராசிக்கு 11ல சனி வந்திருக்காரு. அதனால அவங்க எந்த காரியத்தை தொட்டாலும் யாருக்குமே ரிஷபராசி கெடுதல் செஞ்சதுன்னா வரலாறே கிடையாது. பகவான் கிருஷ்ணன் யாருக்காவது கெடுதல் செஞ்சாரா? அவரை நம்பின பாண்டவர்கள் 5 பேரும் நல்லா இருந்தாங்க. நம்பாத துரியோதனா சாம்ராஜ்யமே அழிஞ்சது. 100 சகோதரர்களை இழந்தாரு, சாம்ராஜ்யம் அழிஞ்சது. அப்ப ரிஷபம் வந்து சிவபெருமானுடையது நந்தி. ரிஷப ராசி ரிஷப லக்னம்லாம் மகாவிஷ்ணுவோடது. அதனால அது ரெண்டு சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து இரட்டு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க. அதனால உங்க வீட்டில் ஒரு ரிஷபராசி இருந்தாலோ ஆயில கொடுக்குறவரும், அந்தத்தை கொடுக்குறவரும், புகழை கொடுக்குறவரும், வீட்டை கொடுக்குறவரும், நல்ல மனைவியை கொடுக்குறவரும், அந்த மனைவிக்கு நல்ல குழந்தையை கொடுக்குறவரும், அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி புகழை கொடுக்குறவரும் ரிஷபம். ரிஷபத்தை மதிக்காம போனால் வேலை செய்யாது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஞானி Om Ulaganathan ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
ஐபிசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
இந்த வருடத்தில் வருகின்ற 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சி மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க காத்திருக்கு? முதலாவதா அவங்களுக்கு அந்த திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, பொருளாதார வளர்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
மேச ராசிக்கு இப்போ ஏழரை சனி வந்துருச்சு. இந்த ஏழரை சனி நேரத்தில் சனியும் குருவும் நல்ல நிலையில் இல்லை. சனி குரு பகை வீட்டில் இருக்கார். சனி வந்து சுபகிரக வீட்டில் இருந்தாலும் மேசராசிக்கு மறைஞ்சிருக்கார். அப்போ குருவும் சனியும் கேந்திரத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. எப்படின்னா ராகு கொடுக்க போகிறார். 11ல் இருக்கிற ராகு வந்து அவங்களுக்கு நல்ல லாபத்தை, எந்த காரியத்தை செய்தால் லாபத்தை கொடுப்பார். ஆனால் சொல்கிறது கொஞ்சம் என்ன இருக்குனாக்கா, இருப்பிடத்தை உடன் மாற்றணும். இருப்பிடம் வாஸ்து சாஸ்திரப்படி இல்லைன்னா வேலை செய்யாது. இருப்பிடம் வந்து அவங்களுக்கு வாஸ்து சாஸ்திரப்படி இருக்கணும். அதுக்கு யோக ராசியில் கேது இருக்கார். அப்போ இவர் லாபத்தை கொடுப்பார், அவர் யோகத்தை கொடுப்பார். இந்த மேச ராசிக்கு செய்யக்கூடியது ராகு கேது மட்டும்தான் இப்போ யோகத்தை செய்யக்கூடியவங்க, லாபத்தை கொடுக்கக்கூடியவங்க. நீங்கள் கேட்டால் திடீர் அதிர்ஷ்டம் இல்லை. சாதாரணமாக 10 ரூபாய்க்கு அவங்க வாங்கி வச்ச பொருள் இன்றைக்கு பல லட்சத்துக்கு போகும்.
அந்த மாதிரி ஒரு யோகம் மேசராசி கொண்டு. ஆனால் வாங்கி வச்சுருக்கணும். அவங்க ஒரு வீடோ பூமியோ நிலமோ வச்சுருந்தா மேசராசிக்கு இது அபரிமிதமான யோகத்தை கொடுக்குறாரு. அது அதிர்ஷ்டம்.
ஐயா, இப்ப மேஷராசிக்காரங்களுடைய இல்லற வாழ்க்கை இது சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
மேசராசினாலே அது போர்க்கிரகம் செவ்வாய். போர்க்கிரகம்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம்னா பயந்துக்கிறாங்க. இவங்க என்னென்னா திடீர் திடீர்னு டென்ஷன் ஆகிடுவாங்க. மேசராசி எப்படின்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களை பார்த்து அது மாதிரி ஆகணும்னு நினைக்கக்கூடாது, நாம் என்ன ஆகணும் அப்படின்னு நினச்சி செயல்பட்டாங்கன்னா அவங்க வெற்றி பெறுவாங்க. அதுக்கு அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருக்கணும். செவ்வாய் வலுவாக இல்லாமல் செவ்வாய் ஆட்சியிலேயோ உச்சத்திலேயோ இருந்தால் அந்த பலன் வந்துடும். அதே நீச்சமாக இருந்ததுன்னா அவங்க எடுக்கிற முயற்சிகள் தோல்வியை கொடுக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா சஷ்டி கவசம் படிக்கணும்,
மேஷராசிக்காரங்க குடும்ப ஒற்றுமை பெருகணும் அப்படின்னா வீடுகள்ல வந்து கந்தசஷ்டி கவசம் ஓடிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக படிக்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா. இப்ப மேஷராசிக்காரங்களினுடைய வாழ்க்கையில திருமணம், குழந்தை பேரு, வண்டி வாகனம், புது வீடு, சொத்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க ஐயா?
நீங்கள் மேஷ ராசியே ஒரு ஆசை ராசி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதை நிறைவேற்றுறவங்க செய்யணும். இப்போ மனைவி ஆசைப்பட்டால் கணவன் நிறைவேற்றணும், குழந்தை ஆசைப்பட்டால் தாய் தகப்பன் நிறைவேற்றணும். அது இல்லைன்னா மேசராசிக்கு கொஞ்சம் தோல்வி வரும். பிஃபோர் மேரேஜ் பெற்றவங்க அதுக்கு தேவையான மேசராசியில் ஒரு குழந்தை பிறந்துட்டாலே பெற்றவங்க என்ன செய்யணும், அதுக்கு பூமி வீடு வாசல் நிலப்படம்னு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கணும். அன்னைக்கு அந்த குழந்தை பிறக்கிற போது ஒரு 1000 ரூபாயில் ஒன்று வாங்கி வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி அந்த 21 வருஷம் கல்யாணம் ஆகும்போது எவ்வளோ வாங்கி யோசனை பண்ணிப்பார். 1000 ரூபாய்க்கு ஒரு பவுன் வாங்கியிருந்தான், அப்போ ஒரு தங்கம் வாங்கியிருந்தான், ஒரு வெள்ளி வாங்கியிருந்தான், கொஞ்சம் ஒரு பூமி வாங்கியிருந்தா பன்மடங்கு லாபம் கொடுக்கும். அப்போ மேசராசி குழந்தை ஒரு வீட்டில் பிறந்த உடனே அவங்க செய்ய வேண்டியது என்னென்னா செவ்வாய் பூமி வாங்கி வச்சா அந்த பொண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் அபரிமிதமான யோகம். வாங்காமல் இருந்தால் இப்போவாவது செய்யணும். இப்போவாவது அந்த தாய் தகப்பன் ஏதாவது ஒரு கடனை உடனே விரைய சனியில் வாங்கி ஒரு பூமி கீமி வாங்கணும். அந்த அந்த பொண்ணு பேரில் பூமியோ வீடோ சொந்தமாக இருந்தால்தான் மேசராசி வேலை செய்யும்.
ஐயா, இப்ப மேஷ ராசியில இருக்க இல்லத்தரசிகள், வேலைக்கு போற பெண்கள், பெண்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க?
பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம். மேசராசி பெண்கள்லாம் மாஸ்டர் பிரைன் தான், அறிவாளியாக தான் இருப்பாங்க. அது ரொம்ப அதிகமாக இருக்குது இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து அவங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, யாரையும் வந்து எல்லாருக்கிட்டையும் பணிஞ்சு போகணும். இப்போ மேசராசி வந்து தன்னோட பெற்றவங்க கிட்ட அல்லது கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கல்யாணம் ஆன வீட்டில் தன்னோட உடன்பிறப்புகள்கிட்ட உறவுகிட்ட எந்த அளவு அவங்க பணிஞ்சு போகிறாங்களோ அந்த அளவு நிமிர்ந்து நிற்பாங்க. அது பதவியில் அதே மாதிரி தான். உத்தியோகத்தில் சுப்பீரியர் ஆஃபீஸர்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டே எப்படி இருக்கும். அவருக்கு ஒரு அதிகாரி சொல்லியிருப்பார், அதை இவர் சொல்லுவார். ஒரு அதிகாரியை இந்த பக்கம் வந்து திட்டுற ராசி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மேசராசி தனக்கு மேல் உள்ளவங்களை பாராட்டினாலோ உயர்ந்தாலோ அவங்களை படிச்சு போனாலும் மேசராசி மாதிரி சைன் பண்ணுற ராசியே இல்லை.
ஏன்னா மேசராசிக்குடைய கிரகம் வந்து சனி வீட்டில் உச்சம் பெற கிரகம். அப்போ அபரிமிதமான பலனை கொடுக்கும்.
ஐயா, மேஷ ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல மேஷ ராசியில இருக்க பெண்கள் எந்த விஷயத்த செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இது வெற்றிங்க ஐயா?
அவங்க வெற்றி பெறணும்னா ஒரே விஷயந்தான், முருகன் தான், சஷ்டி கவசம் தான். ஏன்னா செவ்வாய்க்குடைய தேவதையை தான் அவங்க வழிபடணும். அதுக்கு மேலே ஹைலைட் அனுமனை கும்பிடலாம். ஏழரை சனி இருக்கு இல்லைங்களா? ஏழரை சனிக்கு அனுமனும் விநாயகரையும் தான் சனி பிடிக்கல. சனியோட பாதிப்பு அவங்களுக்கு நன்மையாக முடிஞ்சு. அப்போ அனுமன் சாலீசா சொல்லணும். மேசராசி அனுமன் சாலீசாவை மனப்பாடம் பண்ணி தினசரி காலையில் ஒரு தடவையோ ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது சொன்னால் மேசராசி அனுமன் சாலீசா மேசராசிக்கு தெரிஞ்சிருந்தா அது கண்டிப்பாக வாழ்க்கையில் தோக்காது.
கண்டிப்பா ஐயா. இப்ப மேஷ ராசியில இருக்கவங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய கலை, வித்தை, விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்?
மேசராசிக்காரரை நல்லா படிக்க வைக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. சரி, பெற்றோர்களுடைய கடமை படிக்க வைக்க தவறிட்டால் கூட அவங்க கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கணவனாவது செய்யணும். அவங்க வெல் எஜுகேஷன். மேசராசி நல்ல கல்வி கூடையது, நல்ல விளையாட்டு ஆர்வம் சுறுசுறுப்பாக உள்ளதுதான். ஆனால் கொஞ்சம் ஆரம்ப காலத்திலிருந்து அது லேசியாக கொண்டாந்துருவாங்க. சும்மாவே அது இல்லாமல் அதிகாலையில் எந்திரிக்கணும். பிரம்மமுகூர்த்தம் எந்திரிக்கணும். 4:30 6 மேசராசி தூங்கினா தூங்கிடும், வீடு தூங்கிடும். 4:30 6 எந்திரிச்சிடணும். எந்திரிச்சிட்டாங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பெண் தூங்கின வீடு தூங்கிடும்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தம் பெண் தூங்கக்கூடாது, ஆணும் தூங்கக்கூடாது, பெண்ணும் தூங்கக்கூடாது. இன்றைக்கி டாட்டா தான் சொல்கிறோம், கேள்விப்படுறோம் இல்லைங்களா? எந்த கால பிரம்ம முகூர்த்தத்தில் அவர் தூங்கினார்? ஒவ்வொரு 3 மணி 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருந்தா ஒவ்வொரு வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற்றவங்களும் அது மாதிரி தான் இருக்காங்க. நீங்கள் மேசராசின்னு சொல்லும்போது உங்களுக்கு அத்வானிஜி மேசராசி தான். அன்னைக்கு ரதம் ஓட்டினார், இன்னைக்கு ஜெயம் வருது. அப்போ மேசராசிக்கு வந்து ஆன்மீகம் தான். ஆன்மீகம் சார்ந்து போனால்தான் மேசராசி சைன் பண்ணும். அதில் சாலிசா ரொம்ப முக்கியம், சஷ்டி கவசம் முக்கியம். இந்த ரெண்டும் கண்டிப்பாக சொல்லணும். அதை வந்து பெற்றவர்கள் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் பெற்றவங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு அதை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல உயர்ந்த பதவிக்கு வருவாங்க. அப்போ அப்படி படிக்க வைக்கலைன்னா அவங்க வெறும் வீட்டில் சமையல்காரியாக தான் போகணும். அல்லது கல்யாணம் ஆன பிறகு கணவனாவது அந்த மேசராசியை நல்லா படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வரணும். அப்போ மேசராசி யோகராசி தான். ஏன்னா 10ல் செவ்வாய் உச்சமாவார், அப்போ பதவியை கொடுக்கணுமில்ல. அதனால் மேசராசி சிறப்பான ராசி.
இப்ப மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சி அப்படிங்கிறது உடல் நலன் சார்ந்த விஷயங்களை எப்படி இருக்குங்க ஐயா?
உடல்நலம் கொஞ்சம் பலகீனமாக தான் இருக்கும், அது கவனமாக பார்த்துக்கணும். வேலை வேலை கரெக்டாக சாப்பிடணும், ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அவங்களுக்கு சின்ன ஆரோக்கிய குறை இருந்தாலும் பெற்றவங்களோ கணவன்மார்களோ திருமணமானவங்களாக இருந்தால் கணவன் அதிக கவனம் செலுத்தணும் மனைவி மேலே. மேசராசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் பத்தாது, கணவன் அது மேலே அதிக கவனம் செலுத்தணும். மேசராசி பெற்றுட்டா பத்தாது, பெற்றவங்க அது மேலே அதிக கவனம் செலுத்தணும். அப்படி இருந்தால் அவங்க லேசினஸ் இல்லைன்னா நல்லா வந்துடுவாங்க. லேசினஸ் இருந்தால் வர முடியாது.
மேஷ ராசிக்காரங்களுக்கான பலன்கள் சொன்னீங்க. மேஷ ராசிக்காரங்க எந்தெந்த இடத்துல கொஞ்சோண்டு கவனமா இருக்கணும் ஐயா இந்த 4 கிரக பயிற்சியில?
குடும்பத்தில் தான், குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும்.
ஈகோ பார்க்கக்கூடாது. நம்ம அவங்களுக்கு அவங்க யோகம் அவங்களுக்கு வேலை செய்யுது, நம்ம யோகம் நமக்கு வேலை செய்யுது, அவ்வளோதான். அதுக்காக நம்ம எப்படி முன்னேறணும், நம்மால் என்ன முடியும், நாம் என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சி செஞ்சாங்கன்னா முன்னுக்கு வந்துடுவாங்க. இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு அப்படி ஆகணும்னு நினச்சா தோற்று போயிடுவாங்க.
ஐயா, இப்ப இந்த 4 கிரக பெயர்ச்சிகளின் போது மேஷ ராசிக்காரங்களுக்கு கை கொடுக்கிற கடவுள் அப்படின்னா அது யாருங்க ஐயா?
முருகன் தான். முருகனும் ஆஞ்சநேயரும் தான். ஏழரை சனி நடக்கிறதுனால ஆஞ்சநேயர். சாதாரணமாக மேசராசிக்கு முருகன். சனி தசையோ சனி புத்தியோ ஏழரை சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அந்த மாதிரி வரும்போது ஆஞ்சநேயரையும் சேர்த்து வழிபடணும்.
மேஷ ராசிக்காரங்களுக்கான பலன்கள் பார்த்தோம். அடுத்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான திடீர் அதிர்ஷ்டங்களையும் தொழில் முன்னேற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் கொடுக்க போகுதுங்க ஐயா?
நீங்கள் ரிஷபராசிக்கு 11ல் சனி வந்திருக்கார் இப்போ. அதனால் அவங்க எந்த காரியத்தை தொட்டாலும், மண்ணை தொட்டால் பொண்ணாகும், எதை தொட்டாலும் சரி. நான் முதலே சொல்லிட்டேன், ரிஷபராசி அபரிமிதமான யோகராசி. இப்போ 11ல் சனி அதுலேயும் பிறக்கும்போது இருந்துருச்சுன்னு வச்சுக்க, அவங்கள யாராலையும் ஜெயிக்க முடியாது. பிறக்கும்போது ஒருத்தர் ஜாதகத்தில் லக்னத்திலேயோ ராசிலேயோ 11ல் சனி இருந்துட்டாருன்னா அபரிமிதமான பலன். அவங்களை யாரும் வீழ்த்தவே விடணும். டே பை டே அவங்க வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள யாராவது திட்டுனா அவங்க தான் கீழே போவாங்க, இவங்க மேலே வருவாங்க. பழமொழி சொல்லுவாங்க, திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல்னு. அந்த மாதிரி அது ரொம்ப அபரிமிதமான ராசி ரிஷபராசி. அது யார் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க நல்லா வந்துடுவாங்க. அது இந்த பீரியட் அவங்களுக்கு ரொம்ப அபரிமிதமான யோகம். இது கோச்சாரத்தில் இந்த 2.5 வருஷம் டாப் மோஸ்ட் லைஃப்.
ஐயா, இப்ப ரிஷப ராசிக்காரங்க இந்த பீரியட்ல என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சாங்கன்னா வாழ்க்கை வந்து அடுத்த 10 வருஷத்துக்கு ஓஹோன்னு வருவாங்கங்க ஐயா?
விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னாங்கன்னா போதும், வேற ஒன்றும் வேண்டியதில்லை. அவங்க அபரிமிதமான பலனுக்கு வந்துடுவாங்க. அது மேச ரிஷபராசிக்கு பார்க்க வேண்டியதே இல்லை இப்போ. ஏன்னா 11ல் வந்திருக்கிறவரும் பலனை கொடுப்பாரு, அதில் ஒன்றும் கோளாறு இல்லை. 10ல் இருக்கிற ராகும் பதவிக்கு உயர்வு தான் கொடுப்பாரு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் கவனமாக இருக்கணும். என்ன கேட்டிங்கன்னா, அவங்க பயனை நீங்கள் அடையணும்னா அவங்கக்கிட்ட விசுவாசமாகவும் பாசமாகவும் அன்பாகவும் இருந்தால் தான் அடைய முடியும். மேசராசி இப்போ சாது மறந்தால் காடு கொள்ளாதுன்னு கேட்டிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
நம்ம மேசராசி சிவனுடைய வாகனம் ரிஷபம். அதுக்கு கோபம் வந்தால் என்ன ஆகும், சாந்தமாக இருந்தால் என்ன ஆகும், அந்த நிலையை பார்த்துக்க. அப்போ அதை சாந்தமாக வச்சுக்கிட்டு கோபப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு டென்ஷன் ஆக்கவும் அவங்க யாருக்குமே ரிஷபராசி கெடுதல் செஞ்சதுன்னா வரலாறே கிடையாது. பகவான் கிருஷ்ணன் யாருக்காவது கெடுதல் செஞ்சாரா? அவரை நம்பின பாண்டவர்கள் 5 பேரும் நல்லா இருந்தாங்க. நம்பாத துரியோதனா சாம்ராஜ்யமே அழிஞ்சது. 100 சகோதரர்களை இழந்தாரு, சாம்ராஜ்யம் அழிஞ்சது. அப்போ ரிஷபம் வந்து சிவபெருமானுடையது நந்தி. ரிஷப ராசி ரிஷப லக்னம்லாம் மகாவிஷ்ணுவோடது. அதனால் அது ரெண்டு சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து இரட்டு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க. அதனால் உங்கள் வீட்டில் ஒரு ரிஷபராசி இருந்தாலோ அல்லது ரிஷபராசி உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாலோ எனக்கு தெரியும். நான் சொல்கிற ரிஷபராசியெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் குபேர சம்பத்தில் பரம்பரை பரம்பரையாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. யார் கொடுத்தா? ரிஷபம் தான் கொடுத்தது. ரிஷபம் கொடுத்தா யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா லாபாதிபதியே தனக்காரன் குரு.
அஷ்டமாதிபதி குரு. ஆயில கொடுக்குறவரும், அந்தஸ்தை கொடுக்குறவரும், புகழை கொடுக்குறவரும், வீட்டை கொடுக்குறவரும், நல்ல மனைவியை கொடுக்குறவரும், அந்த மனைவிக்கு நல்ல குழந்தையை கொடுக்குறவரும், அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி புகழை கொடுக்குறவரும் ரிஷபம். ரிஷபத்தை மதிக்காமல் போனால் வேலை செய்யும். இப்போ நீங்கள் ரிஷபத்தை மதிக்காமல் போனால் என்ன செய்யும்? நீங்கள் ரிஷபத்தை போய் கல்லில் அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணும்? முட்டுமா முட்டாதான்? நீங்கள் கும்பிட்டு பாருங்க. எதுக்கு கோமாத பூஜையெல்லாம் பண்ணுறாங்க? ரிஷபத்தை பசுவாக பார்க்கலாம், காளையாக பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு ரிஷபராசிக்கிட்ட அன்பு பாசத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படும். ஆனால் ரிஷபராசியோட உழைப்பு பூரா அவருடைய மனைவி மக்கள் மற்றவங்களுக்கு தான் அவங்களுக்கு வெறும் சாப்பாடு தான் மிச்சம். மற்றவங்களுக்காக தான் அது எல்லாத்தையும் சம்பாதிக்கும், எல்லாம் கொடுத்துரும்.
கொடுத்து கொடுத்தே வந்து மத்தவங்களை உயர்த்துற ரிஷபம்.
தன் மனைவி மக்கள் தன் மனைவி மக்களுக்கு தான், ஊராருக்கெல்லாம் கொடுக்காது. தன் மனைவி மக்களுக்கு தான் செய்யும் அதிகமாக. அந்த மனைவி மக்கள் பார்த்து ஊராருக்கு கொடுத்தா தான்.
இப்ப இந்த மனைவி மக்கள்னு சொன்னீங்க, ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சியின் போது அவங்க குடும்ப ஒற்றுமை, இல்லற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
அவங்க ரிஷபராசிக்காரருக்குடைய மனைவியோ, அந்த ரிஷபராசிக்காரருக்கு மனைவி எதில் வரணும்னு தெரிஞ்சுங்க. மொதல் 5வது ராசி 9வது ராசியாக இருந்தால் நல்லது. என்னங்க, 5வது ராசி 9வது ராசி.
9வது ராசியா இருந்தா
அப்போ ரிஷபராசிக்கு கன்னியோ மகரமோ ஆணாக இருந்தால் பொண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணும் கட்டியிருந்தாங்கன்னா குபேர சம்பத்து தான். அவங்களுக்குள்ள அவங்க அவங்க ஒற்றுமையை குலைக்க 1000 பிரச்சனைகள் வரணும். ஏன்னா அவங்க நல்லா இருக்காங்களே என்ன. இந்த ரிஷப ராசிக்கு பாக்கிய ராசி மகரம், யோக ராசி கன்னி. அப்போ இந்த ரெண்டு ராசியினுடைய தொடர்பில் கிரகம் பலமாக இருந்துட்டான் அவங்க பலனடைவாங்க. அப்போ என்னென்னா சந்திரனோட ரிஷப ராசியோட 5ஆம் இடத்தோட புதன் சேர்ந்திருந்தா அபரிமிதமான யோகம் உள்ள பையன். 9ஆம் இடத்தோட சனி சேர்ந்திருந்தாலும் சனி பாதிக்க மாட்டான். ஏன்னா அவருக்கு தர்மகர்மாதிபதி ரிஷப ராசிக்கு. அதனால் சனியும் புதனும் அபரிமிதமான பலன் கொடுப்பாங்க.
ஐயா, இப்ப இந்த 4 கிரக பயிற்சிகளின் போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம், குழந்தை பேரு, வண்டி வாகனம், சொத்து பத்து இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளவு சாதகமா அமையும் ஐயா?
அதாவது அரசியலாக இருந்தால் அரசனா, சாமானியால அரசனாக்கிடும். ரிஷபராசினாலே நீங்கள் தெரிஞ்சுக்க, சாமானியமாக ரிஷபராசியை பாருங்க, அவங்க செயல்படும் எதில் போகணும்னு தெரியணும். ரிஷபராசினா அரசியலில் போகணும், அரசனாவாங்க. வைத்தியத்தில் போனால் நம்பர் 1 டாக்டர் ஆவாங்க. லாயராக போனால் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆவாங்க. அந்த மாதிரி அவங்க எந்த துறையை தேர்ந்தெடுத்து போகிறாங்களோ அதில் உச்சகரத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு அவங்க என்னென்னா லேசினால தான் கட்டுருவாங்க. சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. பெற்றவங்களை மதிக்கணும் அதுதான் ரிஷபராசி. பெற்றவங்களை மதித்தாலே உயர்வு தானே வரும்.
ஐயா, இப்ப இந்த ரிஷப ராசியில இருக்க பெண்களுக்கு, இல்லத்தரசிகள், வேலைக்கு போறவங்க, இவங்களுக்கு வந்து இந்த 4 கிரக பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் ஐயா?
இப்போ இந்த காலத்தில் ரிஷபராசியில் ஆண் பெண் அல்ல, அந்த ராசியே பெண் ராசி தான். ஆண் ராசி மேஷம், பெண் ராசி ரிஷபம். அதனால் பெண்களுக்கு நம்மதிலே சொன்ன ஆணாக இருந்தாலும் கூட அவன் சம்பாதிக்கிற பூரா பொண்ணுக்கு தான் போவோம், தன் மனைவி மக்களுக்கு தான் போகுன்ட்டுனே.
அப்போ அங்கே அப்பா அம்மாவுக்கு போகுமானா போகாது. என்னங்க, ரிஷபராசிக்காரரு ஆஃப்டர் மேரேஜு அவங்க அப்பா அம்மாவுக்கு ரிஷபராசி பெரிய பெனிஃபிட் கொடுக்காது. அப்பா அம்மாவை சுமாராக தான் வச்சுருக்கோம். ஆனால் மனைவியை டாப்பில் கொண்டு போயிடும். மனைவி மக்களை எந்த குறையும் இல்லாமல் கொண்டு போயிடும், ராஜபோகமாக கொடுத்துரும். ஆனால் அது பெற்றவங்களுக்கு ஒன்றும் செய்யக்கூடிய வாய்ப்பு அவ்வளோ பெருசாக கிடைக்காது. கல்யாணம் ஆகிற வரைக்கும் அதாவது கிடைச்சா தான். ஆன பிறகு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இப்ப ரிஷப ராசியில இருக்கவங்களுக்கு கல்வி, கலை, விளையாட்டு, சினிமா, வித்தை இந்த மாதிரியான சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் ஐயா?
ரிஷபராசிக்காரர்களுக்கு கலைத்துறையாக இருந்தாலும் எடுத்துக்க ராஜபோக வாழ்க்கை தான். அதே வேறு கலை, வேறு எந்த கலையில் கேமராவாக இருக்கலாம், நடிப்பாக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், படம் எடுக்கலாம், எது செஞ்சாலும் நல்லது. அதே அரசியலில் போனாலும் நல்லது. அவங்க எதை தொட்டாலும் அது வந்து ஒன்றுமே ஆகாத குப்பைன்னா அதை வாங்கினா அது அந்த இடத்துல ஒரு கோயில் குபேர சம்பத்து வரும். ரிஷபராசி தோக்க போகிற ராஜையே அல்ல. ஏங்க பகவானே தேர்ந்தெடுத்து கேட்குறாரு, எந்த ராசியில் போனால் நான் சிரித்த முகத்தோட மறந்த முகத்தோட தோல்வி காணாத அந்த அந்த அவதாரத்தை முடிப்பேன்னு கேட்டால் ரோகிணியிலேன்னாரு பிரம்மா. அப்போ ரோகிணியில் எடுத்தார், வந்தாரா இல்லைங்களா? அப்போ ரோகிணியில் கிருத்திகை இருக்குது, மிருகசீரிஷமும் இருக்குது, ரோகிணி இருக்குது இல்லைங்களா? கிருத்திகைக்கு விரோதி ஆயிடுது, மிருகசீரிஷம் ரெண்டுலேயும் வருது. சுக்கரனுக்கு விரோதம், புதனுக்கு விரோதம். அங்கே ரோகிணி இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் வந்துடும். அப்போ ரிஷபராசியில் ரோகிணி மிருகசீரிஷம் டாப். கிருத்திகை அவ்வளோ பெரிய ஹையஸ்ட்டாக வர முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் தான் வர முடியும். அது பெற்றவங்க கஸ்டடியில் இருக்கணும். கிருத்திகை பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் பெற்றவங்க கல்யாணம் ஆகிட்டா மனைவியாக இருந்தால் கணவன் கஸ்டடியில் இருக்கணும், ஆணாக இருந்தால் அப்பா அம்மா கஸ்டடியில் இருக்கணும். அப்போ தான் கிருத்திகை செயல்படும். கல்யாணம் ஆனவங்க ஆன வீட்டோட, ஆகாதவங்க பிறந்த வீட்டோட.
இப்ப இந்த 4 கிரக பெயர்ச்சிகளின் போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு உடல் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் ஐயா?
ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்க ஏஜை பொறுத்து, அவங்க ஏஜையும் தான் செய்கிற வேலையும் உழைப்பையும் பொறுத்து உடல் சோர்வு வரும். ஆனால் தீர்க்காயுஷ்மான் பவதுன்னு அவங்களுக்கு ஆயிலோ ஆரோக்கியமோ பெரிய பாதிப்பு வராது. தேவைக்கு மேலே ஒரு நம்ம டைமு நேரத்துக்கு மேலே அதிகமாக உழைப்பாங்க. அது இரவு பகல் பாராமல் உழைப்பாங்க. அப்போ அந்த வயதுக்கு தெரிந்த முதிர்ச்சி வருமே தவிர அவங்க எப்போவுமே அந்த முதுமை தட்டப்பட்டாங்க. ஏன்னா கிருஷ்ணன் எப்போவுமே அந்த எப்படி இருந்தாலும் அந்த தோற்றம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் தன் குடும்பத்துக்காக உழைச்சி சம்பாதிப்பாங்க. தன் மனைவி மக்கள் வந்து எல்லா வகையிலும் கௌரவ அந்தஸ்தோடு வச்சுருப்பாங்க. அதை காப்பாற்றிக்க வேண்டியது அவங்க பொறுப்பு. அவர் எல்லாம் கொடுத்தாலும் அவங்க காப்பாற்றிக்க வேண்டியது, அவங்க தானம் பண்ணிட்டு போயிட்டா அதுக்கு யார் என்ன பண்ணுவா?
ரிஷபராசிக்காரங்களுக்கான பலன்கள் சொன்னீங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சிகளின் போது கை கொடுக்கும் கடவுள், இந்த கடவுள் வழிபாடு பண்ணா அவங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும்னா எந்த கடவுள்?
ரிஷபராசியினுடைய அதிபதி சுக்கிரன்.
இல்லைங்களா? ரங்கநாதர் தான். பச்சைமா மலைபோல் வேடி பவளவாய் கமலச்சக்கன் அச்சுத அமரரே ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுமை தவிர யான் போய் இந்த லோகமானும் அச்சுமை பெறணும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னாங்க. அப்போ ரிஷபராசிக்காருக்கு அங்காரகன் சுக்கிரன் தான் அதிபதி. அந்த சுக்கரனுக்குடைய தேவனே மகாவிஷ்ணு பள்ளிக்கொண்ட பெருமாள் தான்.
ஐயா, மேஷ ராசிக்காரங்களுக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இந்த 4 கிரக பயிற்சிகளின் போது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா அமையும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
அடுத்து மிதுன ராசி மற்றும் கடக ராசிக்கு அடுத்த வார பதிவுல சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.